நவராத்திரி விரதம் என்பது ஒன்பது நாட்கள் சக்தி, சௌபாக்கியம், ஞானம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் தேவியை வழிபட்டு மேற்கொள்ளப்படும் விரதம்தான். நவராத்திரி விரதம் செய்வது எப்படி? விரதம் இருப்போர் தினமும் காலை கலசம் வைத்து பூஜையுடன் தொடங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி என மூவரும் வழிபடப்படுவர். பெரும்பாலும் விரதம் இருப்பவர்கள் ஒரே ஒரு வேளை மட்டும் சத்தான சைவ உணவு, அதாவது பழம், பால், பழச்சாறு, கஞ்சி சாப்பிடலாம். அதிகம் உணவு விரும்பவில்லை என்றால் பசிக்கும் போது பழம் அல்லது பால் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அசைவம், வெங்காயம், பூண்டு, பொரித்து செய்யும் உணவுகள், மசாலா, சர்க்கரை அதிகமான வகை உணவுகள் தவிர்க்க வேண்டும்.
சிலர் ஒன்பது நாட்களும் உபவாசம், சிலர் முக்கிய நாட்களில் மட்டும் விரதம் மேற்கொள்வர், சிலர் தினமும் காலை மாலை பூஜை தினம் முடிந்தபின் சாப்பிடுவர்கள். ஒன்பதாவது நாள் நவமி அன்று முழு நாளும் உபவாசம் இருந்து விஜயதசமி அன்று விரத நிறைவு செய்து சிறப்பு விருந்து செய்து பூஜை கடைசி நாளில் புத்தக ஆயுதம் சிறப்பு பாராயணம் நடைபெறும்.
நவராத்திரி தானம் செய்வது நவராத்திரியில் தானம் மறுவித மங்களகரமான செயலாகும். லட்சுமி, அன்னபூரணி அருள் பெற உதவும். உணவு, அன்னதானம், பழங்கள், பழச்சாறு, பால், தானியங்கள், பருப்பு வகைகள், பொருள் ஏதேனும் தருவது சிறப்பு.
புதிய அல்லது சுத்தமான உடைகள், பள்ளி சீருடைகள், போர்வை, படுக்கை, அடிப்படையான பொருட்கள் வீடில்லாதவர், கிராமப்புற பள்ளி மாணவர்கள் போன்றவர்களுக்கு வழங்கலாம்.
தேவையான நபர்களுக்கு பணம், நெய், எண்ணெய், பாத்திரம், வீட்டு உபயோகப் பொருட்கள், கண்டி, சீப்பு, மருந்து போன்ற பொதுப் பொருட்கள் சேர்த்து தரலாம். தானம் செய்யும்போது மனப்பூர்வமாக பக்தியுடன் வேண்டாம் என்று சொன்னபோதும் இடையூறு செய்யாமல் தர வேண்டும். நோட்டு குறிப்புகள் விகிதாச்சாரம், ஆரோக்கிய பாம்பு, பரிசு வெறுப்பின்றி செய்வது அவசியம். உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் விரதம் தவிர்க்க வேண்டும். தானம் செய்வது மனதிற்கு அமைதி, நிதிநிலை, குடும்ப வளர்ச்சி வாங்கும் ரீதியாக அமையும்.